இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் எங்கள் அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்கள் இந்த ராதாகிருஷ்ணன் நகரில் போட்டியிடுறாங்க. தன்னலமற்று பணம், பதவி, புகழ், போதை எதற்கும் ஆளாகாமல் இந்த மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்ற உயர்ந்த கனவோடு நிற்கிற நாம் தமிழர் பிள்ளைகள், எது என் மண்ணுக்கான அரசியல், எது என் மக்களுக்கான நல்வாழ்வை தரக்கூடிய அரசியல் என்பதை என் மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போவோம். மக்களின் நன்மதிப்பை பெற்று அதை எங்களுக்கான வாக்காக மாற்றுவோம். நீண்ட காலமாக எங்களுடைய நோக்கம் மனிதனுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிற, அத்தியாவசிய உரிமையாக இருக்கிற கல்வி, மருத்துவம் பொதுமையாகணும், அது இலவசமாகணும், சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுக்கப்படணும். வேளாண்குடி மகன் தலைநகரில் போய் மண்டையோட வச்சுட்டு கோமணத்தை கட்டிட்டு போராடிட்டு இருக்கான். அது கூட நிற்க ஒரு கூட்டம் இல்லை. 20-200 பேருக்கு மேலே வேளாண்குடி மகன் செத்து கிடக்கான், உழவன் செத்துருக்கான். உழவு இல்லைன்னா உணவு இல்லை. அப்போ அந்த உழவன் செத்து கொண்டிருக்கிறான், அதை பற்றி கவலைப்பட இங்கே யாரும் இல்லை. மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன்னு இதில் அரசியல் இருக்குது, ஆட்சி முறை இருக்குது. மிக்சியை கொடுத்து கிரைண்டரை கொடுத்து அதை எதை போட்டு ஆட்டுறது, எதை போட்டு அரைக்கிறது? மீத்தேன் எடுக்கணும், ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும், சரி எரிவாயுவை கொடுத்துறீங்க, அதில் எதை வச்சு சமைக்கிறது? அப்போ எங்கே இருக்குது அரசியல்? மண்ணை காப்பாற்றாமல் அதில் வாழ்கிற ஒரு உயிரினமாக இருக்கிற மனிதர்களை காப்பாற்ற முடியாது. வெறும் மனிதர்களுக்கு மட்டும் நாங்கள் ஸ்கூட்டிக்கு 50 விழுக்காடு மானியம் தரோம்னு பேசி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மண்ணை காக்கணும். மண்ணுனா மலை, காடு, கடல், ஆறு, ஏரி, குளம், குட்டை, யானை, புலி, சிங்கம், கரடி, கொக்கு, குருவி, சிட்டு, தேனீக்கள், பூச்சிகள், இதெல்லாம் காப்பாற்றணும். அதெல்லாம் வாழ்ந்தாதான் மனிதன் வாழ முடியும். எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் விற்று தின்னுட்டு எந்த நூற்றாண்டில் பார்த்துருக்கீங்க நீங்கள்லாம்? காடுகளில் போய் தொட்டி கட்டி விலங்குகளுக்கு தண்ணி ஊற்றுனது. காடுகளில் இருந்தால் இவனுக்கு அறிவு வந்துச்சு, அறிவில் இருந்தால் ஆறு வந்துச்சு, ஆறுல தான் நீர் வந்துச்சு, நீரில் இருந்தால் சோறு வந்துச்சு. இன்னைக்கு மனிதன் போய் தொட்டி கட்டி தண்ணி ஊற்றிட்டு இருக்கான். எல்லா சிங்கம் புலி கரடிக்கும் தண்ணி ஊற்றிட முடியுமா? கால கொடுமை. இதெல்லாம் மாற்றணும், தொடக்கணும்னு நினைக்கிறோம். நடக்க இருக்கிற ராதாகிருஷ்ணன் நகர் இடைத்தேர்தலில் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக தமிழுக்கும் தமிழருக்குமாக உறுதியாக நின்று போராடி கொண்டிருக்கிற Tamil தேசியவாதி, மிக மூத்த கம்யூனிசவாதி காசி உதயத்தினுடைய அன்பு மகன், எங்கள் கட்சியினுடைய இதயமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிற தமிழன் தொலைக்காட்சியினுடைய நிறுவனர் எங்கள் அண்ணன் கலைக்கோட்டு உதயம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள்.
இரட்டை மெழுகுவர்த்தி சின்னத்தில் இந்த ராதாகிருஷ்ணன் நகரில் போட்டிடுறாங்க. நாளைக்கு காலையில் நாங்கள் கட்டுத்தொகை கட்டுறோம். 23ஆம் தேதி மாலையில் அந்த தொகுதியில் வேட்பாளர் அறிமுக கூட்டம் வச்சுருக்கோம். அதிலிருந்து தொடர்ச்சியாக தமிழகம் முழுமைக்கும் இருக்கிற நாம் தமிழர் பிள்ளைகள் அந்த தொகுதியிலே குவிந்து களப்பணியாற்றுவோம். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான உண்மை நேர்மையான தூய அரசியலை தூக்கி சுமந்து வருகிற பிள்ளைகள் நாங்கள். தன்னலமற்று பணம், பதவி, புகழ், போதை எதற்கும் ஆளாகாமல் இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்ற உயர்ந்த கனவோடு நிற்கிற நாம் தமிழர் பிள்ளைகள். எது என் மண்ணுக்கான அரசியல், எது என் மக்களுக்கான நல்வாழ்வை தரக்கூடிய அரசியல் என்பதை என் மக்கள்கிட்ட எடுத்துக்கொண்டு போவோம். மக்களின் நன்மதிப்பை பெற்று அதை எங்களுக்கான வாக்காக மாற்றுவோம். அவ்வளோதான் செய்தி. வேறு ஏதாவதுனா நீங்கள் கேள்வி சொல்லுங்கள்.
எதை பிரச்சாரம், உங்க பிரச்சாரம் எதை நோக்கி இருக்கும்? எந்த
எது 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 பிரச்சனையாக இல்லை சொல்லுங்கள். எல்லாமே பிரச்சனையாக இருக்குது, அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சாரம்.
இல்ல உங்களுக்கு முன்னுரிமை எதுல இருக்கு?
முன்னுரிமை வந்து இங்கே அடிப்படை தேவையாக இருக்கிற இங்கே இப்போ வாழ்வாதாரத்தில் மிக முக்கியமான உயிராகாரமாக இருக்கிற நீர் பிரச்சனை. 3-4 கிலோமீட்டருக்கு எங்கள் தாய் தங்கையில் வந்து குடங்களை போட்டுக்கிட்டு காற்று கிடக்கிற கொடுமையை வந்து துடைக்கணும்னு நினைக்கிறோம். நீண்ட காலமாக நாங்கள் அதை எங்கள் ஆட்சியின் செயல்பாட்டு வரைவிலே தண்ணீரின் தேவையில் உங்கள் பிள்ளைகள் தண்ணீரை வடைவோம், வீட்டு வாசலில் குழாயை கொண்டு வச்சு கொண்டாந்த குடிநீர், தூய குடிநீரை தருவோம்னா அது போய் சேரலை என் மக்களுக்கு. இப்போ பாருங்கள், 10 ஆண்டுக்கு வேண்டிய மழை பெய்ததுன்னு சொன்னாங்க. 10 மாதத்துக்கு வேண்டிய குடிநீரை சேமிக்கலை. வீட்டுக்கு வீடு மழை நீரை சேமிக்கிறோம். சரி, நாட்டில் இவங்க எவ்வளோ சேமிச்சாங்கன்னு பாருங்கள். எல்லாருக்கும் தெரியுது. இருக்கிற ஏரிகளை பாதிக்கு மேலே தின்னாச்சு, விற்று தின்னாச்சு, தூத்தாச்சு. சரி, இருக்கிறதையாவது தூர்வாரி ஆழப்படுத்தி அந்த நீரை தேக்கி அதை குடிக்க பயன்படுத்துகிறதா இல்லை. இப்போ கல் மலைகளை வந்து கல்குவாரியை தோண்டி எடுத்துட்டு அதில் இருக்கிற குழியில் நீண்ட காலமாக தேங்கி இருக்கிற அழுக்கு நீரை வந்து குடிநீராக பயன்படுத்தலாமான்னு யோசிச்சிருந்தா அதை குடிச்சிட்டு காலரா வந்து எத்தனை பேர் சாகிறது? அப்புறம் அதை தடுக்கிறதுக்கு எப்படி போராடுறது? இது ஒரு அடிப்படையே இல்லை. இப்போ எல்லாம் அணுவில் வந்தால் மின்சாரம் தடை இல்லாமல் வருங்கிறாங்க. மின்தடை ஏற்படுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறாங்க. ஒரு நொடிக்கு 4 தடவை நின்று போகுது என் வீட்டில் மின்சாரம். இப்படி இருக்குது. இந்த அடிப்படை தேவைகளை முன் வச்சு அது அந்த தொகுதியில் இருக்கிற அந்த குப்பை கொட்டப்படுகிறது, அடிப்படை கழிவு நீர் வெளியேற இல்லாத வசதி, இதுகளெல்லாம் முன்னிறுத்தி தான் நாங்கள் எடுத்துக்கிட்டு போவோம். நீண்ட காலமாக வந்து எங்களுடைய நோக்கம் வந்து மனிதனுடைய அடிப்படை உரிமையாக இருக்கிற, அத்தியாவசிய உரிமையாக இருக்கிற கல்வி, மருத்துவம் பொதுமையாகணும், அது இலவசமாகணும், சரியாக சமமாக தரமாக எல்லாருக்கும் கொடுக்கப்படணும். இப்போ அம்மையார் ஜெயலலிதாவுக்கு உடம்பு முடியல, பல ஆயிரம் கோடி ஒதுக்குறாங்க நிர்வாகத்துக்கு, அரசு மருத்துவமனைகளுக்கு. அரசு மருத்துவமனை இருக்குது, கட்டடம் சிறப்பாக இருக்குது, ஆனால் அதில் போய் அவங்க படுக்கல. அவங்க தனியார் மருத்துவமனையில் தான் போய் படுத்து மருத்துவம் பார்த்துக்கிறாங்க. இப்போ ஐயா கலைஞருக்கு முடியல, அவர் போய் காவேரி மருத்துவமனையில் தான் படுத்துக்கிறாரு. அப்படின்னா அரசு மருத்துவமனை எதுக்கு? அது ஏன் அதில் போய் படுக்க முடியல? தரமாக இல்லை. ஏன் தரமாக இல்லை? அப்போ அது யாருக்கான மருத்துவமனை? அப்போ ஒரு நாட்டின் முதலமைச்சருக்கு கிடைக்கிற மருத்துவம் ஒரு சாதாரண குடிமகனுக்கும் கிடைக்கணும். அதான் சரியான ஜனநாயகம், சரியான ஆட்சி முறை. அப்போ அந்த நிலையை கொண்டு வரணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அப்போ அதுபோல் ஒரு நீண்டகால நோக்கத்தோடு பெருங்கனவோடு எங்களோட பரப்புரை இருக்கும். கல்வி, மருத்துவம் இலவசம், சரியான பாதை வசதி, தடையற்ற மின்சாரம், அனைவருக்கும் வேலை, வேலைக்கு அனைவருக்கும் கல்வி, கல்விக்கேற்ற வேலை, வேலைக்கேற்ற சம்பளம், அதை கொண்டு கௌரவமான பிழைப்பு. இந்த இலவசங்களுக்கு கையேந்தி நிற்கிற ஒரு கேடுகட்ட நிலை. வேளாண்குடி மகன் தலைநகரில் போய் மண்டையோட வச்சுக்கிட்டு கோமணத்தை கட்டிட்டு போராடிட்டு இருக்கான். அது கூட நிற்க ஒரு கூட்டம் இல்லை. 20-200 பேருக்கு மேலே வேளாண்குடி மகன் செத்து கிடக்கான், உழவன் செத்துருக்கான். உழவு இல்லைன்னா உணவு இல்லை, உணவு இல்லைன்னா உயிர் இல்லை, உயிர் இல்லைன்னா உலகம் இல்லை. அதுதான் உழுதுண்டு வாழ்வாரை வாழ்வார், மற்றவரெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என்று வள்ளுவ பெரும் மகன் பாடுறாரு. அப்போ அந்த உழவன் செத்து கொண்டிருக்கிறான், அதை பற்றி கவலைப்பட இங்கே யாரும் இல்லை. மிக்சி கொடுக்குறேன், கிரைண்டர் கொடுக்குறேன்னு இதில் அரசியல் இருக்குது, ஆட்சி முறை இருக்குது. மிக்சியை கொடுத்து கிரைண்டரை கொடுத்து அதை எதை போட்டு ஆட்டுறது, எதை போட்டு அரைக்கிறது? மீத்தேன் எடுக்கணும், ஹைட்ரோ கார்பன் எடுக்கணும், சரி எரிவாயுவை கொடுத்துறீங்க, அதில் எதை வச்சு சமைக்கிறது? அப்போ எங்கே இருக்குது அரசியல்? மண்ணை காப்பாற்றாமல் அதில் வாழ்கிற ஒரு உயிரினமாக இருக்கிற மனிதர்களை காப்பாற்ற முடியாது. வெறும் மனிதர்களுக்கு மட்டும் நாங்கள் ஸ்கூட்டிக்கு 50 விழுக்காடு மானியம் தரோம்னு பேசி இங்கே ஒன்றும் பண்ண முடியாது. மண்ணை காக்கணும். மண்ணுனா மலை, காடு, கடல், ஆறு, ஏரி, குளம், குட்டை, யானை, புலி, சிங்கம், கரடி, கொக்கு, குருவி, சிட்டு, தேனீக்கள், பூச்சிகள், இதெல்லாம் காப்பாற்றணும். அதெல்லாம் வாழ்ந்தாதான் மனிதன் வாழ முடியும். இங்கே எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு எல்லாத்தையும் விற்று தின்னுட்டு எந்த நூற்றாண்டில் பார்த்துருக்கீங்க நீங்கள்லாம்? காடுகளில் போய் தொட்டி கட்டி விலங்குகளுக்கு தண்ணி ஊற்றுனது. காடுகளில் இருந்தால் இவனுக்கு அருவி வந்துச்சு, அருவியில இருந்தால் ஆறு வந்துச்சு, ஆறுல தான் நீர் வந்துச்சு, நீர்ல இருந்தால் சோறு வந்துச்சு. இன்னைக்கு மனிதன் போய் தொட்டி கட்டி தண்ணி ஊற்றிட்டு இருக்கான். எல்லா சிங்கம் புலி கரடிக்கும் தண்ணி ஊற்றிட முடியுமா? கால கொடுமை. இதெல்லாம் மாற்றணும், தொடக்கணும்னு நினைக்கிறோம். அது கத்திக்கிட்டே வாரோம். ஒரு நாள் என் மக்களுக்கு புரியும். அப்போ அவங்க எங்களுக்கானவர்களாக இருப்பாங்க, நாங்கள் அவர்களுக்கானவர்களாக இருப்போம். அதுக்கான ஒரு அரிய வாய்ப்பாக இந்த தேர்தலை பார்க்குறோம். அதில் மிக தகுதி வாய்ந்த ஒரு தலைவரை நாங்கள் எங்கள் கட்சியின் சார்பாக எங்கள் அண்ணன் கலைக்கோட்டு உதயத்தை நிறுத்துகிறோம். எனக்கு முன்பிருந்து பன்னெடுங்காலமாக இதில் இந்த தளத்தில் போராடி கொண்டு வர்ற ஒரு தலைவர் அவர். அதனால் ஒரு பெருமையோடு அவரை இந்த RK Nagar தொகுதியில் நாங்கள் நிறுத்துகிறோம்.
பிரச்சாரத்தை எப்பயிலேருந்து தொடங்க போறீங்க? வேட்புமனு தாக்கல் என்னைக்கு சார் செய்ய போறீங்க?
நாளைக்கு காலையில்
பலமுனை போட்டி ஏற்பட்டிருக்கிறது, எப்படி சார் சமாளிக்க போறீங்க?
போட்டி பல முறை யாரும் போட்டி போடலாம். என்ன எதை எடுத்து வைக்கிறோம், எது அரசியல்? நாங்கள் இது வந்து ஒரு கருத்தியல் புரட்சி, அறிவாயுதம் ஏந்திய கிளர்ச்சின்னு நினைக்கிறோம். இப்போ என்ன செய்யும் திமுக வந்து இந்த ஆட்சியை குறை சொல்லும், வேற ஒன்றும் சொல்லாது. ஊழலை ஒழிப்போம், லஞ்சத்தை ஒழிப்போம்னா அது சொல்றதுக்கு அந்த கட்சிகளுக்கு அது ஒரு தகுதி எந்த கட்சியும் வச்சுக்கல. அப்போ தீபா அம்மையார் வந்து போட்டிட்டா கூட அவங்க நான் ஜெயலலிதாவின் உண்மையான வாரிசுன்னு சொல்லுவாங்க. வந்து என்ன செய்வீங்க? அதானே. அப்போ அப்படி இருக்குது. அதிமுக என்ன சொல்ல போகுது? அது கட்சியாக இருக்குது, கொடியாக இருக்குது, சின்னையாக இருக்குங்கிற சண்டையை தான் அது பேசும். அதுவா மக்கள் பிரச்சனை? இன்னைக்கு அது இல்லை,
RK நகர் தொகுதியில பணமழை கொட்ட போவதை வந்து பல்வேறு அரசியல் கட்சிகள்.
அது கொட்டும். நான் தான் ஒத்துக்கிறேனே. இப்போ அவங்க வந்து என்னைக்கு வந்து ஒரு ஒரு அரசியல் பேரியக்கங்கள் மக்களுக்கு சேவை செய்கிற அமைப்பு என்று தாண்டி அது வந்து லாபம் ஈட்டுகிற நிறுவனமயப்படுத்தி விட்ட பிறகு, அங்கே உண்மை நேர்மை சத்தியம் செத்து விட்ட பிறகு பணத்தை தான் நம்பும். அப்போது இது போராடி பெற்ற சுதந்திரம், மாண்புமிக்க ஜனநாயகம், மக்களாட்சி. இதை வெறும் பணநாயகமாக மாற்றி நிறுத்தி இருக்கிறத ஏற்கிறோமா எதிர்க்கிறோமா? இதுதான் நம்மகிட்ட இருக்கிற கேள்வி. ஏற்கிறோம், எதிர்க்கிறோம். அப்போ யார் எதிர்த்த சரி செய்யறதுன்னு இருக்குது. அப்போ அந்த களத்துக்கு நம்ம எல்லாரும் போகணும். சொல்லிட்டாம அது பணம் தாங்க அப்படின்னா கடைசி வரைக்கும் முதலாளிகளுக்கு சுரண்டல் காடாகவும் முதலாளிகளுக்கான அதிகாரமாக தான் மாறிடுமே ஒழிய அடித்தட்டு உழைக்கும் மக்களினுடைய அவங்களுக்கான அதிகாரமாக வராது. அப்போ அதை மாற்றுறது யாரு? எல்லாருமே விளைவிக்கிறோம், பணம் இருக்குன்னு ஆண்டனா அப்போ ஒப்பந்தம் ஏலம் விட்டுறலாம். தேர்தல் முறையை தூக்கிட்டு ஒரு டெண்டர் ஏலம் விட்டுறலாம். யார் நீ யார் அதிகப்படியாக எடுக்கிறீங்களோ அந்த தொகுதியை அவருக்கு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு. அப்படி தான் நீங்கள் உள்ளாட்சி பஞ்சாயத்து தேர்தலெல்லாம் வருது. ஒரு 5-10 லட்சம் தந்துடுறேன் ஊருக்குன்னா நீயே பிரசிடென்ட் பண்ணுற நிலைமைலாம் இருக்குது, இப்போ வந்துடுது. அது மாதிரி விட்டுடலாம். அதை ஒழிக்கணும். அது தேர்தல் ஆணையம் மிக கவனமாக இந்த தேர்தல் அமைப்பில் சீர்திருத்தத்தை கொண்டு வரணும். அப்போ நீங்கள் வந்து ஒரு பறக்கும் படைன்னு ஒன்று தேர்தல் ஆணையமே சொல்லுது, தஞ்சாவூர் அரவக்குறிச்சியில் ஏன் வந்து தேர்தலை தள்ளி வச்சிங்கன்னா அதிகப்படியாக பணம் கொடுத்துட்டாங்கன்ட்டு. அப்போ குறைந்த அளவுக்கு கொடுத்தா ஏற்குதா தேர்தல் ஆணையம்? அதுக்கு பதில் இல்லை. அதிகப்படியாக கொடுத்ததை எப்படி பார்த்தீங்களா? கொடுக்கும்போது பார்த்தீங்களா? பார்த்தா ஏன் நடவடிக்கை எடுக்கலை? கொடுக்குறதுல 10 பேர், வாங்கினதுல 10 பேர் கைது செஞ்சு சிறைப்படுத்தப்பட்டிருக்காங்களா? இல்லை. பார்க்கலைன்னா அப்புறம் ஏன் சொல்கிறீங்க? பறக்கும் படை வந்து பணம் கொடுப்பது வாங்குவது குற்றம். அப்படி செய்கிறவர்களுக்கு ஓராண்டு தண்டனைன்னு பதாகையில் எழுதி வச்சு பயனில்லை. கைது பண்ணி 6 மாதம் 1 வருஷம் உள்ளதள்ளி நடவடிக்கை எடுத்தால் 100 பேரை உள்ளது போட்டால் அச்சப்படுவான். அந்த அச்சம் பரவி காசு கொடுக்க வாங்க பயப்படுவான். இவன் நூதனமாக கண்டுபிடிச்சிட்டான். அந்த கடலில் எண்ணெய் கொட்டினதுக்கு அதுக்கு பரிகாரம் வீட்டுக்கு வீடு 5000 கொடுத்துருது. அது 5000 அது ஓட்டுக்கான காசாக மாறிடுது. இல்லைன்னா என்ன பண்ணுறது? முதல் அந்த
RK நகர் தொகுதியில போட்டியிடாத கட்சிகள்கிட்ட ஆதரவு கேட்பீங்களா?
அது அது எப்படி யாருக்கும் ஆதரவே இல்லைன்னு சொன்னவங்ககிட்ட போய் நம்ம கேட்கணும். நான் என் கட்சிகளின் ஆதரவை நான் கேட்டு போகல, நான் என் மக்களின் ஆதரவை தான் கேட்டு போகிறேன். அது கட்சிகள் வந்து அவங்களுக்கு தெரியணும், இது நல்ல ஆற்றல், இதை ஆதரிக்கலாம், இல்லை ஆதரிக்க வேணான்னு. அதான் அவங்கக்கிட்ட போய் நாங்கள் யாருக்கும் ஆதரவு இல்லைன்னு சொன்ன கட்சிகள்கிட்ட போய் நான் கேட்கறதுக்கு அவ்வளவு தன்மானம் கட்டவில்லை. நான் மக்களின் ஆதரவை தான் இங்கே எதிர்பார்த்து போகிறேன்.
கட்சிகளை நம்பி நாங்கள் கட்சி நடத்தல, அரசியல் செய்யலை. என் மக்களை நம்பி மக்களுக்காக நிற்கிறோம். மக்களிடமிருந்து மக்களுக்காக வந்த பிள்ளைகள். எனவே மக்களை நம்பி போவோம். அந்த கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் அவர்களுக்கே தெரியாதா இது எது சரியான அரசியல்? அந்த வாக்கை போடாமல் இருக்கிறதுக்கு இவர்களுக்கு போடலாம்ங்கிற எண்ணம் அவர்களுக்கு வர வாய்ப்பு இருக்கு இல்லையா? எல்லாரும் என் உறவுகள் தானே. அப்படிதான் நான்
மக்களின் மனநிலை இன்னமும் மாறல, பணம் வாங்கிட்டு தான் ஓட்டு போடுறாங்கிறதுல இன்னமும் நீங்க தெளிவா இருக்கீங்க. இருந்தும் இது வந்து ஜெயிச்சு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கா?
இருந்தும்ங்கிறதே நாம் எப்படியும் சாக போகிறோம், அப்புறம் ஏன் நம்ம சாப்பிட்றோம்? நம்பிக்கை தான், மாற்றிட முடியுங்கிற நம்பிக்கை தான். இப்போ நான் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டக்காரன். நான் ஒரு விளையாட்டு வீரர். கபடி விளையாடும்போது கடைசி நிமிடம் கடைசி ரைடுன்னு அறிவிப்பான் நடுவர் வந்து, கடைசியாக நீ பாடுற அப்படின்னு. அப்போ கூட 3 புள்ளி தேவைப்பட்டான்னு நம்பிக்கையோடு பாடி போகிற ஆளுங்க நாங்கள். வென்றுவோம்டா அப்படின்னு, அடிச்சுட்டு வந்துருவோம்டா அப்படின்னு நம்பிக்கை தான், மாற்றிட முடியும்னு தான். நீங்கள் லட்சக்கணக்காக கோடி ஜல்லிக்கட்டுக்கு போராடுவான்னு கனவாக கண்டீங்க, பத்தி எரியுதுல. அப்படி ஒரு நாள் ஒரு புரட்சி, இந்த கேடுகட்ட பணநாயகத்தை தூக்கி வீசணும்டான்னு ஒரு முறை வரும்ல. பெண்கள் எல்லாம் சேர்ந்து கடற்கரையில் உட்காந்துக்கிட்டு ஒரு கும்மி அடித்து பாடினது, அந்த பெண்கள் எல்லாம் பாடுவாங்கன்னு யாரும் நினச்சாங்களா? இந்த ஒத்தாருவா, இந்த காசு காசும் வேணாம், கொஞ்சம் பவுனு வேணாம், எனக்கு ஏரியை தூர்வாரி தண்ணி விடு போதும்னு பாடுவாங்கன்னா, அந்த புரட்சி தீ பத்தி பத்தி எரியும் போது ஒரு நாள் காசு கொடுக்குறவனை செருப்பு விளக்குமாறு கொண்டு என் மக்கள் அடிக்கிற காலம் உருவாகுதா இல்லையான்னு நீங்கள் சொல்லுங்க. அருகில் இருக்கிற கேரளா அரை கிலோமீட்டரில் இருக்கு கேரளா, என் எல்லையிலிருந்து அடிச்சானா இல்லையா காசு கொடுத்தவன? இதே கட்சிக்காரர்கள் போய் அங்கே காசு கொடுக்கும்போது மக்கள் அடிச்சானா இல்லையா? அப்படி ஒரு புரட்சி வரும், ஒரு நாள் வரும். வர அது எப்பங்க வர்றதுன்னா நம்ம தான் வர வைக்கணும். அதுக்கான வேலை தான் இது.
சார், இப்போ ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடைபெறக்கூடிய முதல் தேர்தலாக இருக்குது. அதுபோக கலைஞரும் தீவிர அரசியல் இல்லாத சூழ்நிலையில இந்த தேர்தல் நடைபெறுது. இது வந்து இந்த வாக்கு கட்சிகள் பெறக்கூடிய வாக்குகள்ல பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
கட்டாயம் ஏற்படுத்தும், கட்டாயம் ஏற்படுத்தும். மாற்றத்தை விரும்புகிற ஒரு தலைமுறை உருவாயிருச்சு, அது பெரும் எண்ணிக்கையில் உருவாயிருச்சு. அது வந்து இப்போ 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 வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்தணுங்கிற அந்த அந்த விருப்பம் அந்த பிள்ளைகளுக்கு வந்துருச்சுன்னா பெருமாற்றம் நடக்கும். இப்போ ஜல்லிக்கட்டுக்கோ அல்லது நெடுவாசலையோ போராடிய இளைஞர் மாணவர் பிள்ளைகளெல்லாம் வரிசையில் நின்று வாக்கு செலுத்தினவங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவங்க செலுத்தணும். அந்த வலிமை மிக்க வாக்கு என்கிற ஆயுதத்தை வச்சு தான் இந்த அநீதியை, இந்த அக்கிரமத்தை, இந்த கொடுமைகளை வீழ்த்த முடியும். அதை பிள்ளைங்க உணர்ந்துட்டாங்கன்னா பெருமாற்றம் வரும். அது அது இது பண்ண முடியாது. இப்போ இந்த கட்சிகள் வந்து தலைமை இல்லைனாலும் கூட கட்டமைப்பு வச்சிருக்குது, நிறுவனம் மயப்படுத்தி வச்சிருக்கு, ஒன்றிய, நகரம், பேரூராட்சி, கிளைன்னு. அது வந்து இது ஒரு பிழைப்பு அரசியலாக மாற்றி இருக்குது. அப்படிங்கும்போது நமக்கு இந்த கட்சியை விட்டு வேறு எங்கே போகிறது? சரி இருப்போம், இதிலே இருப்போம், இருக்கிற வர வர்ற வர அப்படின்னு லாபம்னு இருக்குது. அது ஒரு நாள் உடச்சி சிதைக்கப்படும், அது மாறும்.
கட்சிக்காரங்க காசு கொடுத்து காசு கொடுக்குன்னு தப்புன்னு சொல்றீங்க. ஆனா மக்கள் வந்து காசு வாங்குறாங்க சார்.
அதாவதுங்க, உரிமையை விற்கிற வறுமை நிலையில என் மக்களை வச்சது யாருடைய பிள்ளைங்கிறதா. இப்ப மதிப்புமிக்க உரிமைகளை சில ரொட்டி துண்டுகளுக்காக விற்பதென்பது அவமானகரமானதுன்னு அண்ணல் அம்பேத்கர் சொல்றாரு. தங்கத்தை யாராவது தவிட்டுக்கு விற்பானான்னு பேரறிஞர் அண்ணா சொல்றாரு. வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துறவன் தேச துரோகி என்று தெய்வ திருமகன் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சொல்றார். இவ்வளவு பெரிய தலைவர்கள் அந்த காலத்திலிருந்தே இந்த வேதனையில இந்த கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அப்ப வறுமையை, இந்த உரிமையை வந்து மதிப்புமிக்க உரிமையை விற்கிற ஏழ்மை வறுமை நிலையில் என் இன மக்களை வச்சது யாரோட பிழை? அதானே இப்ப இருக்கிற கேள்வி. நான் கொடுக்கலைன்னா வாங்க மாட்டேன்ல. என்கிட்ட உண்மை செத்து போச்சு, நேர்மை செத்து போச்சு, அவனை வாயை திறக்க விடாமல் அடைக்கணும், காசை கொடுத்துடணும். நீ ஏங்க இந்த ரோட்டை சரியாக போடலைன்னா நீ நோட்டை வாங்காமையா ஓட்டை போட்டாயின்னு நான் கேட்குறேன். அப்போ மக்களுக்கு அந்த தகுதி இருக்கக்கூடாது. எனக்கிட்ட நேர்மை இல்லை, என்கிட்ட உண்மை இல்லை, என்கிட்ட சத்தியம் இல்லை, அந்த என்னை கேள்வி கேட்குற தகுதியோ உரிமையோ என் மக்களுக்கு இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த வேலையை செஞ்சு இந்த கட்சிகள் ஆட்சிகள் முடிச்சிட்டு. அப்போ இன்னும் ஒரு தலைமுறை தான் நீங்கள் தயார் செய்யணும். மக்களை குறை சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது. பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற நிலையில் இல்லாத விழுக்காட்டு மக்கள் இருக்கிறாங்க. மாதம் 50,000க்கு மேலே சம்பளம் வாங்குற விழுக்காட்டு மக்கள். அந்த மக்கள் வந்து வரிசையில் நின்று வாக்கு செலுத்த வர்றதில்லை. அது ஒரு கெட்ட வாய்ப்பு. அவர்கள் வந்துட்டா இந்த பணத்தை வாங்கிட்டு வாக்கு செலுத்துகிற விழுக்காடு குறைஞ்சிரும். இது இந்த பணமே தீர்மானிக்கிற ஆற்றலாக இல்லாமல் மாறிடும். அப்போ அதை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கணும். இந்த பாவப்பட்ட மக்களை 100 நாள் வேலைங்க, 100 நாள் வேலை திட்டம், 100 ரூபா சம்பளம், 100 ரூபாயில 40 ரூபா கமிஷன் போக 60 ரூபா கிடைக்குது ஒரு நாள் கூலி. 100 நாள் தான் வேலை. ஆனால் மொத்தமாக 10,000 கொடுக்குனா 10 மாதம் சம்பளம். ஒரு வருஷம் பூரா உழைச்ச அந்த காசு வராது. 10 ஓட்டு என் வீட்டில் இருக்குன்னா எப்படி 10,000 கொடுக்குறேன், 10 ஓட்டு இருக்குது, லட்ச ரூபா ஆயிடுது. அப்போ அதை வச்சுக்கிட்டு ஒரு வறுமையில் இருக்கிற மக்கள் ஏதோ கர்மம் இதையாவது கொடுக்குறானேன்னு. ஆனாலே மக்கள் ஒரு தர்மம் வச்சுருக்கான் பாருங்க, காசு வாங்கிட்டோம் கை நீட்டி, அது எப்படி போடாமல் இருக்கிறது, அதை அந்த என்ன பண்ணுறது, அவன் 5 ரூபா கொடுத்துருக்கான் அவனுக்கு ஒரு 2 போடுவான், இவன் ஒரு 10 ரூபா கொடுத்துருக்கான் அவனுக்கு ஒரு 3 போடுவான். என் மக்கள் உனக்கு போடுறேன்னு சொன்ன வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கிறான். ஆனால் இந்த தேர்தலை நிற்கிறவன் கொடுத்த வாக்குறுதியை ஒன்று காப்பாற்றிருந்தா என் மக்கள் கையேந்தி நிற்கிற நிலைமையில நின்றுக்காது.
சார், இவர் வந்து வேட்பாளர் வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு இருக்காரு. அந்த தொழிலுக்கு மிரட்டல்கள் வரும் அரசியல்வாதிகள்னால. அந்த மிரட்டல் வரும்பொழுது நாம் தமிழர் கட்சி
மிரட்டல்களுக்கு பயப்படுற ஆளுகளா எங்களை பார்த்தா தெரியுதா உங்களுக்கு?
ஒதுக்கி.
இங்கே பாருங்க, பல பேர் எங்களை பார்த்தா பயந்துட்டு இருக்கான். நீங்கள் எங்களை பயங்காட்டுறதுங்கிறீங்க. நீங்கள் ஒரு சில கட்சி இந்த ஊருக்குள்ளே இருக்கு, உலகம் பூரா ஒரு கட்சி இருக்குதுன்னா Naam Tamilar Kadchi தான் இருக்கு. இல்லை அப்படின்னா எனக்கு வராத மிரட்டெல்லாம் எங்கள் அண்ணனுக்கு வந்துட போகுது. அந்த மிரட்டெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு அத்தனை பேர் நாங்கள் இருக்கிறோம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் அவர் இல்லை.